Taste Daily. Taste the Daily.
Anuj tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
26ல் அவர் வந்து மோசமாக ஏடிஎம்கே தோத்துச்சுன்னா அன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையை சேலஞ்ச் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இதில் எதுவும் இல்லை. இந்த செயற்குழுல திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ், திரு டிடிவி இதெல்லாம் பேச்சே வரப்போகிறது கிடையாது. அது நடக்க போகிறதே கிடையாது. எதுவுமே நடக்க போகிறது இல்லை. அவரை சேலஞ்ச் பண்ணுவதற்கு இப்போ அங்கே யாரும் ஆள் கிடையாது. எல்லாமே யார் பேசணுங்கிறது எப்படி திட்டமிட்டு இருக்குமோ அதே போல என்ன பேசணுங்கிறது திட்டமிட்டு. நீங்க ஒரு அதிருப்தி குரல் இருக்கீங்க, நீங்க வரப்போறீங்க உள்ள, நீங்க வந்து ஒரு சவுண்டோட போறீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. வந்து உங்களை முதலே சைலண்ட் பண்ண பார்ப்பாங்க, பேச பார்ப்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு எதிராக 4 பேர் அங்கேயே கொம்பு செய்ய விட்டுருவாங்க. நீங்க பேசுறது நடக்காது. அதையும் மீறி பேசிட்டீங்கன்னா கண்டுக்கிறதுக்கு யாரும் இருக்காது. உங்களை வெட்டி பேசுறதுக்கு 15 பேர் ரெடி ஆயிடும். அதனால இதெல்லாம் வந்து ரொம்ப பிளானிங்காக நடக்கிறது. நம்ம வந்து அது வந்து ரொம்ப டெமோக்ராட்டிக்கலாக நடக்கிற மாதிரி டபக்குன்னு யாராவது குரல் கொடுத்துருவாங்க. எடப்பாடி பழனிசாமியின் தலைமை கேள்விக்குள்ளார் ஒன்றும் யார் தலைமையை கேள்விக்கு உள்ளாக்குவாங்கன்னா நான் தலைமைக்கு ரெடின்னு யாராவது ஒருத்தர் ரெடியானா மட்டும்தான் நடக்கும். 2019 வென்றதுக்கு, 21 வென்றதுக்கு, இந்த 3க்கு வென்றதுக்கு அவர்கள் மீதான நம்பிக்கையோ, அதிமுக கூட்டணி மீதான அவநம்பிக்கையோ, இவர்கள் மோசமான ஆட்சி நடத்தியதோ, திமுக பிரமாதமான ஆட்சி நடத்த ஆரம்பிச்சதோ கிடையாது. திமுகவுடைய கூட்டணி மட்டும்தான். நாளைக்கு திமுக கூட்டணியில திமுக தவிர யாரும் இல்லை. அவங்க பூரா அப்படியே அதிமுக கூட்டணி வச்சிட்டா யார் ஜீப்பா சொல்லுங்க? டைவர்ஸ் டைவர்ஸ் சொன்னாங்க. ஆடி மாசங்கிறனால அம்மா சேர்ந்துருக்க கூடாங்கிறக்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. இப்போ அவ்வளவுதான், திரும்பி வந்துட்டாங்கன்னு. அப்போ அது கேலி பொருளாக மாறிடும். சிறுபான்மையினர் வாக்கள் வாங்கணும்னு சொன்னீங்களே, அப்போ வேண்டாம்னு அர்த்தமா அப்படின்னு கேட்பாங்க. புரியுங்களா? அது வந்து ஒரு பெரிய சேலஞ்சு. ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்தா ரெண்டு பேருக்குமே பலம், எம்எல்ஏஸ் உத்தரவாதம், கேரண்டி, எதிர்கட்சி ஆளுங்கட்சியா வரலாமாங்கிறது மற்ற சமாச்சாரங்களை பொறுத்து, சரிங்களா? ஆனால் சேர்ந்தா ஏடிஎம்கேக்கு சவால் அதிகம், பிஜேபிக்கு சவால் கம்மி. அதிமுக, பாஜக, பாமக, நாம் தமிழர் உத்தரவாதமான ஆட்சி. 2026 அதிமுக கூட்டணி ஆட்சின்னு கேரண்டி இப்பயே சொல்லிடலாம். இதுல யாராவது ஒருத்தர் இல்லைனாலும் யோசிச்சுட்டு தான் சொல்லுவோம். பாமக நாம் தமிழர் கேரண்டி கிடையாது, பாமக பாஜக கேரண்டி கிடையாது, பாஜக சீமான் கேரண்டி கிடையாது. இவங்க 3 பேரும் பிளஸ் ஏடிஎம்கே சேர்ந்தாங்கன்னா கேரண்டி வெற்றி. திருமாவளவன் ஏன் அவர் வந்து செயல்படுற இடத்துல இருக்கிறார். அவர் எப்படி ஆதங்கமா வெளிப்படுத்துவார்? அவர்கிட்ட 2 எம்பி இருக்காங்களா இல்லையா, 4 எம்எல்ஏ இருக்காங்களா இல்லையா, சொல்ல வேண்டியதானே? யார் தடுக்கிறா சார்? நீங்க பிளேயர், நீங்க புலம்புறீங்க. வியூவர் புலம்பலாம், வர்ணனையாளர் புலம்பலாம், பிளேயர் புலம்புனா அவ பட்டியலினத்தவர் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு ஏன் ஆக்க மாட்டேன்றீங்க? இதை வந்து மத்திய அரசு மேல பழி போட ட்ரை பண்றீங்க, பாஜக மேல பழி போட ட்ரை பண்றீங்க. நீங்க செய்ய வேண்டியதானே? பாஜகவுக்கு 3 சந்தர்ப்பம் கிடைக்குது இந்த நாட்டுடைய ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கிறது. ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க தேர்ந்தெடுத்தது இஸ்லாமியரை, இன்னொரு சந்தர்ப்பத்தில் தேர்ந்தெடுத்தது பட்டியலினத்தவரை, இன்னொரு சந்தர்ப்பத்தில் தேர்ந்தெடுத்தது பழங்குடியினரை. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்க கூட்டணி என்ன பண்ணிருக்கு? ஐபோன் வந்து புது வெர்ஷன் லான்ச் பண்றாங்கன்னு எல்லாரும் அதை விரும்புவாங்க. நம்ம வாங்கிடணும், நம்ம வாங்கிடணும், ஒரு ஃபர்ஸ்ட் போன் எனக்கு வந்துடும், எல்லாரும் விரும்புவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த மாடல் வந்து ஃபெயிலியரா சக்சஸான்னு யூஸ் பண்ணி பார்த்தா தெரியும். ஆனால் அந்த மாடல் லான்ச் ஆகும்போது இருக்கக்கூடிய கியூரியாசிட்டி எல்லாருக்கும் இருக்கும். அதுதான் திரு விஜய் அவர்கள். அவர் லான்ச் பண்றாரு, அப்போ கியூரியாசிட்டி இருக்கு.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நேர்காணலில் நம்ம கூட மூத்த ஊடகவியலாளர் திரு rangaraj pandey அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்க இருக்க நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க கேட்டு பதில் தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். இரண்டு முக்கிய கூட்டங்கள் நடந்திருக்கு இரு பெரும் திராவிட கட்சிகளில். ஒன்று அதிமுகவினுடைய செயற்குழு கூட்டம், அவசர செயற்குழு கூட்டம். இன்னொன்று திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். இந்த ரெண்டுத்துலையுமே நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அது குறித்து தான் சார் என்னுடைய கேள்விகளும் இருக்க போது. முதல்ல அதிமுகவிலிருந்து ஆரம்பிப்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. அமைச்சர்கள் எல்லாருமே அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. ஏதாவது ஒரு நடவடிக்கை உடனே எடுத்தாகணும்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு சலசலப்பு வந்தது. பத்திரிகைகளில் எழுதப்பட்டது. அது குறித்து மூத்த தலைவர்கள் கூட நிறைய பேர் பேசியிருந்தாங்க. எதன் அடிப்படையில் இந்த அவசர செயற்குழு கூட்டம் திடீர்னு நடந்திருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கேவுடைய தலைமையை சேலஞ்ச் பண்ணி முன்னாள் அமைச்சர்கள் யார் வந்து வெளியில் பேசுகிறாங்கன்னு சொல்லுங்கள். யாராவது ஒருத்தர் பேசுகிறாங்க. ஊடகங்களில் 7 மணி, 7:30க்கு, 8 மணிக்கு, 7:50க்குலாம் நம்ம நடக்கக்கூடிய விவாதங்களில் அவங்க கட்சிக்காரங்க யாராவது பேசுகிறாங்களாங்கிறத பாருங்கள். யாரோ 4 பேர் வந்து சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஏடிஎம்கே நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? நீங்கள் நான் ஒரு அரசியல் பத்திரிகையாளராக நான் வந்து ஒரு 4 கருத்து சொல்லலாம். அது ஏடிஎம்கே தலைமை எப்படி கட்டுப்படுத்தும்? நான் இங்கே உட்காந்துட்டு ஏடிஎம்கே எல்லாரும் அதிருப்தி, அவ்வளோ எடப்பாடி பழனிசாமியோட சீட்டு கிழிஞ்சு நான் சொல்லிக்கலாம். அப்படி நடக்காதுல்ல. 14ஆம் தேதி நான் வேற ஒரு ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில் நான் தெளிவாக சொன்னேன், எதுவுமே நடக்க போகிறதில்ல. அவரை சேலஞ்ச் பண்ணுவதற்கு இப்போ அங்கே யாரும் ஆள் கிடையாது, சேலஞ்ச் பண்ணுவதற்கான நேரமும் கிடையாது. 2026 தேர்தல் தான் அவருக்கான ஒரு பல பரீட்சை, அக்னி பரீட்சை. 26இல் அவர் வந்து மோசமாக ஏடிஎம்கே தோத்துச்சுன்னா அன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை சேலஞ்ச் பண்ணுவாங்க. அது வரைக்கும் இதில் எதுவும் இல்லை. இந்த செயற்குழுவில் திருமதி சசிகலா, திரு ஓபிஎஸ், திரு டிடிவி இதெல்லாம் பேச்சே வரப்போகிறது கிடையாது, அது நடக்க போகிறதே கிடையாது. 4 பேர் எந்திரிச்சாங்க, 5 பேர் கோஷம் போட்டாங்க, அப்படிலாம் நடக்காது. நீங்கள் செயற்குழு பொதுக்குழுலாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வந்து நிறைய ஒரு செய்தியாளனா, ரிப்போர்ட்டராக நான் ஃபீல்டுக்கு போய் இதெல்லாம் பார்த்துருக்கேங்கிறனால யார் யார் பேசணுங்கிறதே முன்னாடி திட்டமிடப்பட்டிருக்கும். நீங்கள் எந்திரிச்சு உங்கள் கருத்து சொல்கிற பிஸ்னஸ்லாம் கிடையாது. உங்களுக்கு சொல்ல போகிறீங்களா? ஒரு மாவட்ட தலைவர் கூட்டத்தில் 70 பேர் இருப்பாங்க. மற்ற நிர்வாகிகள்லாம் சேர்த்தா ஒரு 90 பேர் வந்துருவாங்க. நீங்கள் தலைமை கழக நிர்வாகிகள்லாம் சேர்த்தீங்கன்னா மாவட்ட தலைவர்கள் கூட்டத்திலே 70 பேர் வந்துருவாங்க, 90 பேர் வந்துருவாங்க. செயற்குழு கூட்டத்தில் 150 பேர், 300 பேர் வந்துருவாங்க. பொதுக்குழு கூட்டத்தில் 1500 பேர் வந்துருவாங்க. இதில் நீங்கள் யாரை பேச முடியுங்க? ஒரு ஆள் ஒரு நிமிஷம் பேசினா 1500 நிமிஷம் நடக்கிற காரியமா? அப்படி இல்லை. யார் மொத்த கூட்டமே 2 மணி நேரத்துக்குள்ள முடிஞ்சிடும். அதுக்குள்ளே வந்து பொதுச் செயலாளர் பேசணும், அதுக்குள்ளே தலைமை கழக நிர்வாகிகள் பேசணும், அமைப்பு ரீதியாக தூங்கணும், வந்தவங்களாம் கையெழுத்து போடணும். அதனால் இது எல்லாமே யார் பேசணுங்கிறது எப்படி திட்டமிட்டிருக்குமோ அதே போல் என்ன பேசணுங்கிறதும் திட்டமிட்டிருக்கும். நீங்கள் ஒரு அதிருப்தி குரல் இருக்கீங்க, நீங்கள் வரப்போகிறீங்க உள்ள, நீங்கள் வந்து ஒரு சவுண்டோட போகிறீங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? அவங்களாம் அரசில் இருந்தவங்க, ஆட்சி நடத்துகிறவங்க, கட்சி நடத்துறவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. வந்து உங்களை முதலையே சைலண்ட் பண்ண பார்ப்பாங்க, பேச பார்ப்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு எதிராக 4 பேர் அங்கேயே கொம்பு செய்ய விட்டுருவாங்க. நீங்கள் பேசுறது நடக்காது. அதையும் மீறி பேசிட்டீங்கன்னா கண்டுக்கிறதுக்கு யாரும் இருக்காது. உங்களை வெட்டி பேசுறதுக்கு 15 பேர் ரெடி ஆயிடுவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப பிளானிங்காக நடக்கிறது. நம்ம வந்து அது வந்து ரொம்ப டெமோக்ராட்டிக்கலாக நடக்கிற மாதிரி டபக்குன்னு யாராவது குரல் கொடுத்துருவாங்க. எடப்பாடி பழனிசாமியின் தலைமை கேள்விக்குள்ளார ஒன்றும் ஆகாது.
யார் தலைமையை கேள்விக்கு உள்ளாக்குவாங்கன்னா நான் தலைமைக்கு ரெடின்னு யாராவது ஒருத்தர் ரெடியானா மட்டும்தான் நடக்கும். திரு எடப்பாடி பழனிசாமி தவறான முடிவு எடுத்துட்டார். அவரால் நாங்கள் எல்லாம் சேர்ந்து முங்குறோம். நாளைக்கு நான் இந்த ஷிப்புக்கு கேப்டனாக வர்றேன், நாளைக்கு நான் தெரிஞ்சு அவர் ஒரு 10 பேர்கிட்ட பேசி வச்சு பண்ணார்னா தன்னுடைய பலத்தை சோதிச்சு பார்க்குறக்கா அங்கே குரல் கொடுப்பார். அப்படி யாருமே அங்கே இல்லை. தலைமையை கேள்விக்குள்ளாக்குறதுக்கு இன்னைக்கு 2026 அதிமுக பலவீனமாக தோற்குமானால், அதுவும் கௌரவமான தோல்வி ஆயிட்டாதுன்னு சொல்ல முடியாது. அவங்க 95 சீட் 100 சீட் எடுத்துட்டாங்கன்னா அப்பயே அவரோட தலைமை கேள்விக்குள்ளாகாது. புரியுங்களா? 50 சீட்டுக்கு கீழே ஏடிஎம்கே தோத்து 2026 அன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமியின் தலைமை கேள்விக்குள்ளாகும்.
இப்போ அந்த கூட்டத்திலே பார்த்தோம் அப்படின்னா நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றியிருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான தீர்மானம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வியூகத்தின் அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு கண்டிப்பாக நம்ம நிச்சயமாக வெற்றியை பறைசாற்றுவோம் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் 2026 தேர்தல் என்ன,
இதே தான் நான் 14ஆம் தேதி பேட்டில் சொன்னேன். இதுதான் அவங்களுடைய முடிவாகவே இருக்க போகுதுன்னு சொன்னேன். மொத்தமாக வழக்கமாக மத்திய அரசுக்கு கண்டனம், பாஜக கண்டனம், திமுக கண்டனம்லாம் முடிச்சுட்டு 2026 தேர்தலுக்கு ஜோராக தயாராகவும் தான் தீர்மானம் இருக்க போகுதுன்னு சொன்னேன். அதுதான் வந்துச்சு.
அதில் மிகப்பெரிய கூட்டணின்னு ஒரு,
கூட்டணி இல்லைன்னு ஜெயிக்க முடியாது தான் நானே சொல்கிறேனே. ஒரு கத்துக்குட்டியாக இருக்கிற நான் சொல்கிறேன். அப்புறம் அவங்க இத்தனை வருஷமாக உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு தெரியாதா? இதே பொழப்பா உட்காந்துருக்காங்க 50 வருஷம் அரசியல் ஒவ்வொருத்தருக்கும், அவங்களுக்கு தெரியாதா? கூட்டணி இல்லைங்கிறது தான் தோத்தாங்க.
ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், கடந்த
2024 இவர்கள் வென்றதுக்கு, திமுக கூட்டணி வென்றதுக்கு, 2019 வென்றதுக்கு, 21 வென்றதுக்கு, இந்த 3க்கு வென்றதுக்கு அவர்கள் மீதான நம்பிக்கையோ, அதிமுக கூட்டணி மீதான அவநம்பிக்கையோ, இவர்கள் மோசமான ஆட்சி நடத்தியதோ, திமுக பிரமாதமான ஆட்சி நடத்த ஆரம்பிச்சதோ கிடையாது. இது எதுவுமே காரணம் கிடையாது. திமுகவுடைய கூட்டணி மட்டும்தான் காரணம். நாளைக்கு திமுக கூட்டணியில் திமுக தவிர யாரும் இல்லை, அவங்க பூரா அப்படியே அதிமுக கூட்டணி வச்சிட்டா யார் ஜெயிப்பா சொல்லுங்க? சும்மா சொல்லுங்க, உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க, சொல்லுங்க.
அதிமுகவுக்கு தான் அதிக பலம் கிடைக்கும்.
அப்புறம் என்ன உங்களுக்கு இவ்வளவுதான் கணக்கு, புரியுதுங்களா? அப்போ வந்து அந்த ஆட்சியா இந்த ஆட்சியா நல்ல ஆட்சியா பொள்ளாட்சியாங்கிறதே கிடையாது. கூட்டணி தான் இங்கே கணக்கு. கூட்டணி அங்கே வலுவாக இருக்கிறாங்க. கூட்டணி ஏன்னா வலுவான கட்சி இல்லாதனால கூட்டணி, புரியுங்களா? பலமான கட்சியாக இருந்தால் கூட்டணியும் தேவையில்லை. காங்கிரஸ் கட்சி பல மாநிலங்களில் கூட்டணி இல்லாமல் இருக்குது, பாஜக பல மாநிலங்களில் கூட்டணி இல்லாமல் இருக்குது. ஏன்னா அவங்க பலமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட்டணி தேவையில்லை. அதிமுகவுக்கு கூட்டணி தேவை, திமுக கூட்டணி பலமாக இருக்கு. அப்போ கூட்டணி வச்சா தான் 2026.
இப்போ இந்த இடத்துல தான் சார் அடுத்த கேள்வி வருது. என்னன்னா, திமுக கூட்டணி பலமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது 2026 மிகப்பெரிய கூட்டணி அமைக்க போகிறோம், அந்த வியூகத்தின் அடிப்படையில் நம்ம வந்து ஜெயிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள் அங்கே உபயோகப்படுத்தப்படுதுன்னா, அந்த மிகப்பெரிய கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்க போகுதுன்னு ஒன்று இருக்குது.
திமுக கூட்டணி உடையாம அதிமுக வெற்றி சாத்தியம் இல்லை, முதல் பாயிண்ட்.
ஆனால் பாஜக சேரலாம் இல்லையா, பாமக சேரலாம் இல்லையா?
பாஜக சேர்ந்தாங்கன்னா இவ எதுக்கு சண்டை போட்டாங்கன்னு நான் கேட்பேன்ல. அடுத்து அவங்க கட்சியிலே கேட்பாங்கல்ல, எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, டிஎம்கே சொல்லும்ல, நான் தான் பி டீம் பி டீம்னு சொன்னேனே, பார்த்தீங்களா? ஒரு எலெக்ஷன் கோச்சிக்கிட்டு மறு எலெக்ஷன் வந்துட்டாங்க. ஆடி மாதம் கல்யாணத்துக்கு, ஆடி மாதம் அம்மா வீட்டுக்கு போனதெல்லாம் நீங்கள் டைவர்ஸ்ன்னு சொன்னா என்னங்க அர்த்தம்பாங்க.
டைவர்ஸ் டைவர்ஸ் சொன்னாங்க, ஆடி மாதங்கிறனால அம்மா சேர்ந்துருக்க கூடாங்கிறக்கா அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, இப்போ அவ்வளோதான், திரும்பி வந்துட்டாங்கன்னு வாங்க. அப்போ அது கேலி பொருளாக மாறிடும். சிறுபான்மையினர் வாக்கள் வாங்கணும்னு சொன்னீங்களே, அப்போ வேண்டாம்னு அர்த்தமா அப்படின்னு கேட்பாங்க. புரியுங்களா? அது வந்து ஒரு பெரிய சேலஞ்சு. ஏடிஎம்கேயும் பிஜேபியும் சேர்ந்தா ரெண்டு பேருக்குமே பலம், எம்எல்ஏஸ் உத்தரவாதம், கேரண்டி எதிர்கட்சி, ஆளுங்கட்சியாக வரலாமாங்கிறது மற்ற சமாச்சாரங்களை பொறுத்து, சரிங்களா? ஆனால் சேர்ந்தா ஏடிஎம்கேக்கு சவால் அதிகம், பிஜேபிக்கு சவால் கம்மி. பிஜேபி அவங்க தான் வேண்டான்னு போனாங்க, இப்போ அவங்க வேணும்னாங்க, நாங்கள் சேர்ந்துக்கிட்டோம்னு சொல்லுவாங்க. ஏடிஎம் கிட்ட தான் கேட்பாங்க, ஏன் வேண்டாம்னு சொன்னீங்க, இப்போ ஏன் வேணும்னு சொல்றீங்க, அன்னைக்கு என்ன அவங்க தப்பு பண்ணாங்க, இன்னைக்கு என்ன சரியாயிடுச்சு?
அது களத்தில் ஒர்க் அவுட் ஆகுமா மறுபடியும்?
ஒருக்கா அது ஜெயிக்கிறங்கிற பிம்பம் வந்துரும்ல. அதனால் யார் காங்கிரஸும் திமுகவும் சேர முடியுமா சார்? அதை யோசிச்சு பார்த்தீங்களா நீங்கள்? காங்கிரஸை அழிச்சதே திமுக, திமுகவை எமர்ஜென்சியில் உள்ள போட்டதே காங்கிரஸ். இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர முடியும், மற்ற யாரும் சேர முடியும்? இன்னைக்கு அது இயல்பான கூட்டணி ஆயிடுச்சா இல்லையா? நடப்பதே காமராஜர் ஆட்சின்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? அப்ப எதிரும் புதிருமா இருந்த ரெண்டு கட்சி, ஜமீன்தாரர்கள் கட்சி முதலாளிகள் கட்சின்னு திமுக அவங்கள சொல்லிச்சு. திமுகவை காங்கிரஸ் என்னெல்லாம் விமர்சனம் பண்ணிச்சுன்னு வெளியே சொல்ல முடியாது இன்னைக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்களே, அப்புறம் மற்ற யார் சேர்றதுக்கு என்ன சிக்கல் இருக்கு? மதிமுகங்கிற இயக்கமே திமுக எதிர்த்து உருவானது.
தங்களுடைய வளர்ச்சியை கடந்த கால நாடாளுமன்ற தேர்தலில் காட்டியிருக்கக்கூடிய பாஜக 2026 தேர்தலில் வெற்றியை குறி வச்சு அவங்க முன்னேறாங்க அப்படின்னா அதிமுக கூட போகக்கூடிய சாத்தியம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதில் யார் முதன்மையான கூட்டணியை வந்து முன்னெடுக்க போகிறாங்க அப்படின்றது இருக்கே சார்.
அதிமுக தலைமையில தான் கூட்டணி.
அதுக்கு பாஜக ஒத்துக்கணும் இல்லையா? பாஜகனுடைய மாநில தலைமை ஒத்துக்கணும் இல்லையா?
ஏடிஎம்கே தான் இந்த கூட்டணியை ஒத்துக்கல. ஏடிஎம்கே தான். பாஜகவுடைய மாநில தலைமை இனிமேலும் விரும்பாது. ஆனால் அவங்க அப்படி முடிவெடுக்க முடியாது. திரு அண்ணாமலை வந்து சஜஷன் தான் சொல்லலாம், முடிவெடுக்கிற அதிகாரம் டெல்லிக்கு தான் இருக்கு.
அப்படி பார்க்கும்போது அதிமுக ஒரு பக்கம் கூட்டணியில் போகிறாங்க, 2026 தேர்தலை நோக்கி நான் சொல்கிறேன். அதிமுக ஒரு பக்கம் கூட்டணி போகிறாங்க, மறுபடியும் பாஜக ஒரு பக்கம் கூட்டணி போகிறாங்கன்னா அதிமுக கூட மிகப்பெரிய கூட்டணி பலம் இருக்கக்கூடிய கட்சியை எது போய் சேரப்போகுது?
யார் இருக்கா
நாம் தமிழர் இருக்காங்களே, அவங்க சேர போகிறதாவும் தகவல் இருக்கே.
அவங்க சேர முடியல. நாம் தமிழருக்கு 3 வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் வந்து சீமான் கூட விஜய் கூட சேரலாம்ல, ஏடிஎம் கூட சேரலாம்ல, டிஎம்கே கூட்டணி யாராவது உடஞ்ச வரலாம். அவருக்கு 100 வாய்ப்பு இருக்கும்போது அவங்க எப்படி சொல்லுவாங்க? அது உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஏடிஎம்கே விரும்புது அதை. நாம் தமிழர் என்ன முடிவு பண்ணிருக்குன்னு தெரியாமல. அதுவும் நாம் தமிழர் பத்தாது. நாம் தமிழர் பாமக பாஜக இருந்தா ஏடிஎம்கே கூட்டணியில் உத்தரவாதமாக அவங்க ஆட்சி. அதிமுக பாஜக பாமக நாம் தமிழர் உத்தரவாதமான ஆட்சி. 2026 அதிமுக கூட்டணி ஆட்சின்னு கேரண்டியாக இப்பயே சொல்லிடலாம். இதில் யாராவது ஒருத்தர் இல்லைன்னாலும் யோசிச்சுட்டு தான் சொல்லணும். பாமக நாம் தமிழர் கேரண்டி கிடையாது, பாமக பாஜக கேரண்டி கிடையாது, பாமக சாரி பாஜக சீமான் கேரண்டி கிடையாது. இவங்க 3 பேரும் ப்ளஸ் ஏடிஎம்கே சேர்ந்தாங்கன்னா கேரண்டி வெற்றி.
இப்போ இருபெரும் திராவிட கட்சிகள் இவ்வளோ பெரிய கூட்டணி அமைக்கிறாங்கன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய பலத்தை நிரூபித்து அவங்களுக்குள்ள ஒன்று சேர்ந்து ஒரு ஆட்சியை தக்க வைக்கலாமே.
என்ன நீங்கள் என்ன விரும்புறீங்க? இன்னொரு மக்கள் நல கூட்டணியா? சூடுபட்டது பத்தாதா அவங்களுக்கு? அவங்க எல்லாம் சேர்ந்து 2016 ரொம்பலாம் இல்லை, 2016 8 வருஷம் முன்னாடி 5% ஓட்டு எல்லாரும் சேர்ந்து, இதே மதிமுக, இதே 2 கம்யூனிஸ்ட்டு, இதே விடுதலை சிறுத்தைகள், ஆளுக்கு 1% ஓட்டு தேமுதிக சேர்ந்து மொத்தத்துக்கு 5%. அப்போ அவங்களுக்கு தெரியும்ல நம்ம யாரோட சேர்ந்தனா நமக்கு பலம்னு.
அப்போது திமுகவும் சரி அதிமுகவும் சரி கூட்டணிகளோட பலத்தில் தான் ஜெயிக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துல உடைப்படுதுல்ல சார்?
ரெண்டுமே 2 + 2ங்கிறது அரசியலில் 4 ஆகணும் அவசியம் இல்லை, 6 ஆகலாம் 3 ஆகலாம்.
ஏறவும் செய்யலாம், இறங்கவும் செய்யலாம்.
ஆமாம், இவங்க கூட்டணி வந்து இயல்பாக இருக்குது, அது பலம் பிம்பம் கிடைக்குது, ஆட்டோமேட்டிக்காக ஜெயிக்கிறாங்க. சரி, அவ்வளோ ரோசமாக இருந்துச்சுன்னா மற்றவங்களாம் வேண்டாம்னு சொல்லுங்கள். நீங்கள் நினைக்கிறீங்க கூட்டணி கட்சிகள் தயவில் தான் திமுக ஜெயிக்கணும், வேண்டாம் தனித்து போட்டு சொல்லி ஆட்சி பிடிக்க சொல்லுங்க, யார் வேணான்றா? ரெண்டாவது மக்கள் நல கூட்டணி, கூட்டணி 2.0.
திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஸ்டாலின் அவர்களே இது குறித்து பேசியிருக்காரு. திமுக நிற்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் ஜெயிக்கணும், குறிப்பாக 200க்கு மேலே நம்ம தொகுதிகளில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போங்க, கவுன்சிலர்கள் யாரெல்லாம் தப்பு செய்கிறாங்களோ அவங்க மேலே உடனடியாக பதவி நீக்கம் வரைக்கும் நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறாரு.
யார் சொன்னா அவங்களுக்கு? அவங்க அப்படி பேசுனாங்க அப்படின்னு எங்கே பார்த்தீங்க? அவருடைய ஸ்பீச் கேட்டீங்களா?
பத்திரிகை செய்திகளில் போட்டிருந்தது.
பத்திரிகை செய்தியில் வந்து பத்திரிகைகள் தாங்க நான் சொல்ல முடியாது. 200 சீட் ஜெயிக்கணும்னு சொல்ல தான் செய்வாங்க. அப்புறம் இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசியிருப்பார்? நம்ம எப்படியாவது 80 சீட்டில் ஜெயிச்சிடணும்னு பேசியிருப்பாரா? எடப்பாடி பழனிசாமி அவசர செயற்குழு கூட்டம் கூட்டினார்ல, அவர் என்ன பேசியிருப்பார்? நம்ம எப்படியாவது 30 சீட்டில் ஜெயிச்சிடணும்னு பேசியிருப்பாரா? அவங்க 200 சீட் ஜெயிக்க போகிறாங்க, நம்ம 34 சீட்டில் ஜெயிச்சிடணும்னு பேசியிருப்பாரா? அவரும் 200 சீட் ஜெயிக்கணும் தான் பேசுவார். ஸோ கட்சி தலைவர்கள் அவங்க கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு, மாவட்ட செயலாளர் உற்சாகப்படுத்துறது சொல்ல தான் செய்வாங்க. எவ்வளோ சீட் ஜெயிக்க போகிறாங்கன்னு பார்க்கணும். திரு ஸ்டாலின் அப்படி சொல்லியிருந்தாருன்னா எவ்வளோ அவங்க 200 டார்கெட் வைப்பாங்க. இப்போ எப்படி ஏடிஎம்கே பிஜேபி வந்து 400 டார்கெட் வச்சது, 400 அப்கி பார் 400 பார் டார்கெட் அது. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜெயிச்சாங்க, 240 சீட் வந்தாங்க. அப்போ இவர் 200 டார்கெட் இவருக்கு எவ்வளோ வர போகிறாங்க தான் தெரியும். 200 மேலே ஜெயிக்கணும் அவர் சொன்னால் அது உற்சாகப்பட சொல்ல தான் செய்வாங்க. கவுன்சிலர் மேலே நடவடிக்கைலாம் எடுக்கிற மாதிரி தெரியல. அவங்க எடுப்பேன்னு சொன்னாரான்னு தெரியல. ஏற்கனவே 1008 புகார் இருக்குது. இது புதுசாக இனிமேல் புகார் வந்து ஆக்ஷன் எடுக்கணுமா என்ன? இது வரைக்கும் என்ன எடுத்தாங்கன்னு கேட்டு பாருங்க. கெட்ட வார்த்தை பேசுறது, ஆபாசமாக பேசுறது, அடுத்த லேண்ட் எடுக்கிறது, சண்டை போடுறது, பாலியல் வன்முறை ஈடுபடுறதுன்னு திமுக போதைப் பொருள் கடத்துறது, திமுக கட்சிக்காரங்க எதில் என்ன எதில் ஈடுபடலை, என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க? 3 பேர் போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக அரெஸ்ட் ஆன பிறகு 3 பேரும் கட்சியில் நீக்கப்பட்டிருக்காங்க. அரெஸ்ட் ஆன பிறகு போதைப் பொருள் கடத்தல் வச்சிருக்காங்க, நீ கட்சியில் முன்னாடி தூக்கி இருக்கணும். போலீஸ் அரெஸ்ட் பண்ண அப்புறம் நீக்கல் நான் நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்றதுக்கு என்ன இருக்குது? அப்போ கவுன்சிலர்களும் மற்றவங்களும் நடவடிக்கை எடுப்பேன். புகார் எங்கே இல்லை, யார் மேலே இல்லை? உங்கள் சொந்த கட்சிக்காரங்களே சொல்கிறாங்களே. கோயம்புத்தூர்ல என்ன நடந்துச்சு, திருநெல்வேலியில் என்ன நடந்துச்சு, மாற்று கட்சிக்காரங்களா சொன்னாங்க. உங்கள் சொந்த கவுன்சிலர் கட்சி கவுன்சிலர்லேயே மாற்று கட்சிக்காரங்க ஓட்டு போட்டாங்கல்ல. திமுக தலைமை ஒரு வேட்பாளர் அறிவிக்குது, அதுக்கு மீறி திமுக வேட்பாளர் வாக்காளர் மாற்றி போடுறாங்க. நடக்குமா? கற்பனை பண்ண முடியுமா? வரலாற்றில் நடந்திருக்கு அதுக்கு முன்னாடி. அப்போ உங்களுடைய சொந்த கட்சிக்காரங்க மேலே சொந்த கட்சிக்காரங்களே அதிருப்தியில் இருக்கிறாங்க. என்ன சாட்டையை சொல்லிட்டுறாங்க?
இல்லை, அவர் மாவட்ட செயலாளர்களுக்குமே ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு, நிறைய புகார்கள் வந்திருக்கு.
என்ன சார் பண்ணாங்க? எச்சரிக்கை கொடுக்க வேண்டியதான் சார். நான் கொடுத்தாரா இல்லையான்னு தெரியாது, நான் திரும்ப சொல்றேன், யூகத்தை வச்சு நான் பேச முடியாது. என்ன எச்சரிக்கைன்னு கேட்குறேன். எல்லா புகாரும் தான் ஏற்கனவே இருக்கே. அதாவது இது வரைக்கும் புகார் இல்லாத மாதிரியும் நாளையிலிருந்து புகார் வந்தால் நடவடிக்கை எடுத்துறேன், தூக்கம் இல்லாமல் தவிக்கிறேன்னு இதே தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரே. கட்சிக்காரங்களை தானே, ஆட்சிக்காரங்களை சொல்லலையே. அமைச்சர்களோ கட்சி முக்கிய பிரமுகர்களோ நாளை காலையில் என்ன பேசுவாங்க என்ன செய்வாங்கன்னு தெரியாம நான் பதறேன், தூக்கம் இல்லாமல் தவிக்கிறேன்னு சொன்னாரா இல்லையா? அப்பயே சாட்டே சொல்லட்டும்னு சொன்னாரா இல்லை? என்ன சாட்டே சொல்லட்டும்னு கேளுங்க. அவர் இந்த வாரம் பேசுனதுக்கே உத்தரவாதம்லாம் சொன்னார். அவர் கட்சிக்காரங்க நடவடிக்கை எடுத்தாருன்னு என்ன நடவடிக்கை எடுத்தாருன்னு மட்டும் நான் கேட்குறேன். அது அவர் பேசினாரா இல்லையாங்கிற தனியாக வச்சுட்டு நீங்கள் அவர் பேசினாரு பேசினாருன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. அதை நான் என்டார்ஸ் பண்ணலை. அவர் பேசினாரா இல்லையான்னு உங்கள்கிட்ட டேப் இருக்கா? ஏன்ட்ட டேப் இல்லை. உங்கள்ட்ட ஆடியோ இருக்கா?
ஆனால் பத்திரிகை செய்திகள் இருக்கே சார்.
வரட்டு சார். பத்திரிகை யூகத்திற்கு நான் பத்திரிகை தப்பாக நீங்கள் பார்த்தது இல்லையா? அண்ணாமலை மாற்றப்படுவான்னு சொன்னாங்களா இல்லையா? ஏடிஎம்கே கூட்டணியில் கலவரம், ஏடிஎம்கே செயற்குழு கலவரம் இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? இதே பத்திரிகையில் தானே என்ன வந்துச்சு சொல்லுங்க. தனியாக நான் மட்டும் சொல்லிட்டு இருந்தேன், ஒன்று நடக்க போகிற நடக்கும்னு சொல்லிட்டே இருந்தேன். அப்புறம் என்னாச்சு? ஒரு கலவரம் நடக்காது ஏடிஎம்கேன்னு சொன்னேன். கலவரம் நடக்கும்போது எல்லாம் தலைப்பு செய்தி போட்டிங்களா இல்லையா? விவாதம் பண்ணியா? டெய்லி 8 மணிக்கு விவாதம் பண்ணிங்களா இல்லையா? அதிமுக செயற்குழு என்ன நடந்துச்சு? அவரவர் அவர் வேலையை பார்க்க போயிட்டாங்க. இதில் பாஜக சாரி அண்ணாமலை மாற்ற போகிறாங்க, அண்ணாமலை மாற்ற சொன்னீங்களா இல்லையா? என்னாச்சு? அப்போ பத்திரிகை செய்திகளும் தப்பாகும்ல. அப்போ நான் அண்ணாமலை மாற்ற போகிறாங்கன்னு சொன்னேன்னா, நான் அதிமுக கலவரம் இருப்போம்னு சொன்னேன்னா, அப்போ இவர் அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? அவர் சொன்னாரா இல்லையா எனக்கு தெரியாது. நீங்கள் சந்திரசேகரில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறாரு, அதெல்லாம் அந்த பேச்சுக்கு நான் வரல. அவர் நடவடிக்கை எடுப்பார் என்று சொன்னால் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார் நான் கேட்கிறேன். புகார் இனிமே தான் வரணுமான்னு கேட்கிறேன். இது வரைக்கும் புகாரே இல்லையான்னு கேட்கிறேன்.
இப்போ திருமாவளவன் அவர்கள் ஒரு மேடை பேச்சின் போது தலித்துகள் முதல்வர் ஆவது குறித்து ஒரு கருத்து ஒன்று தெரிவிக்கிறாரு. அதற்கு எம்பியான கார்த்தி சிதம்பரம் ஆதரவு தெரிவிக்கிறாரு. அவர் கூறியதில் உண்மையும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த விஷயங்கள் ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தகவல் தான். அப்படி இருக்கும்போது ஏன் அதை ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடாக வந்து நம்ம பார்க்கக்கூடாது? அவங்க திமுகவினுடைய கூட்டணியிலும் இருக்காங்க,
திரு திருமாவளவன் ஏன் ஆதங்கமாக வெளிப்படுத்தணும்? திருமாவளவன் ஏன்? அவர் வந்து செயல்படுற இடத்துல இருக்கிறார். அவர் எப்படி ஆதங்கமாக வெளிப்படுத்துவார்? ஒரு தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி திரு சங்கர் ஜிவால் இருக்கார். அவர் வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இப்படி இருக்குதே, என்ன செய்யனே தெரியலன்னு சொல்லுவாரா? சென்னை காவலர் அருண் இருக்கிறார், என்னங்க மெட்ராஸ் இப்படி கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவாரா? அப்போ நீங்கள் என்ன கேட்பீங்க அவரை பார்த்து?
நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கவங்களே நீங்கள் தானே.
நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, நீங்கள் கூட்டத்தில் இருக்கிறீங்க, திமுக ஆட்சி தான் சிறப்பான ஆட்சின்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்களே சொல்லணும், நாளைக்கு திமுக கண்டிஷன் போடுங்க, பட்டியலினத்துறை முதலமைச்சர் ஆக்குனா தான் உங்களுக்கு ஆதரவு கொடுப்போம்னு சொல்லுங்க. சொல்ல வேண்டியதானே? நான் சொல்ல முடியாதுல்ல, நீங்கள் சொல்ல முடியாதுல்ல. உங்கள் பேச்சு யாரா கேட்பாங்களா, என் பேச்சு யாரா கேட்பாங்களா? ஆனால் அவர் பேச்சுக்கு ஒரு மரியாதை இருக்குதா இல்லையா? அவர்கிட்ட 2 எம்பி இருக்காங்களா இல்லையா? 4 எம்எல்ஏ இருக்காங்களா இல்லையா? சொல்ல வேண்டியதானே? யார் தடுக்கிறா சார்? நீங்கள் பிளேயர், நீங்கள் புலம்புறீங்க. வியூவர் புலம்பலாம், வர்ணனையாளர் புலம்பலாம், பிளேயர் புலம்புனா
ஆனால் அந்த இடத்துல வந்து கூட்டணியினுடைய ஒரு பலத்தினால தானே வெற்றி பெற்றோம், அதனால நம்ம கொஞ்சம் அமைதியாக இருப்போம், அமைதி காப்போம்னு கூட இருக்கலாம்ல.
அப்போ பேசாமல் இருங்க. அப்போ எதுக்கு புலம்புறீங்க?
சார்? கூட்டணினால அமைதியாக தோழமை சுட்டுன்னு சொல்லிங்க, பேசாம உட்காந்துருக்க வேண்டியதானே? அப்போ பட்டியலினத்தவர் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு ஏன் ஆக்க மாட்டேன்றீங்க? இதை வந்து மத்திய அரசு மேலே பழி போட ட்ரை பண்றீங்க, பாஜக மேலே பழி போட ட்ரை பண்றீங்க. நீங்க செய்ய வேண்டியதானே? பாஜகவுக்கு 3 சந்தர்ப்பம் கிடைக்குது இந்த நாட்டுடைய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு. ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க தேர்ந்தெடுத்தது இஸ்லாமியரை, இன்னொரு சந்தர்ப்பத்தில் தேர்ந்தெடுத்தது பட்டியலினத்தவரை, இன்னொரு சந்தர்ப்பத்தில் தேர்ந்தெடுத்தது பழங்குடியினரை. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்க கூட்டணி என்ன பண்ணிருக்கு? இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் ஒரு பட்டியலினத்தவரே தலைவராக இருக்கிறார் கட்சிக்கு. அவர் மேலே 1000 வருஷங்கள் திரு அண்ணாமலை சொன்ன மாதிரி அவர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்துக்கே அடிக்க போனவர், அவரை தூக்கி மாநிலத்தில் வச்சிருக்கீங்க. அங்கே என்ன வச்சிருக்காங்க? திரு பீட்டர் அல்போன்ஸ் ஏன் மாநில தலைவர் ஆக முடியல காங்கிரஸ் கட்சியில்? திரு கார்த்தி சிதம்பரம் சொல்றார், ஆமா நான் ஒருத்தர். இதெல்லாம் வந்து சிம்பதி, ஆமாமா அவங்க நல்ல மனுஷன் திருமாவளவன் அப்படின்னு ஒரு சிம்பதி சொல்றது. யார் முனைஞ்சிருக்கிறா? திரு மல்லிகார்ஜுன கார்கே பட்டியல தலைவர் நான் கொண்டு வந்திருக்கீங்க, அவர் தான் சொல் பேச்சு கேட்பாரு கொண்டு வந்திருக்கீங்க. ராஜஸ்தான் முதலமைச்சர் தான் கொண்டு வர ட்ரை பண்ணீங்க நீங்க, அவர் பட்டியலினத்தவரா? அவர் சொல் பேச்சு கேட்க மாட்டாரும் போல பயம் வந்துருச்சு, படக்குன்னு பார்த்தீங்க. 18 மணி நேரம் முன்னாடி தான் இவர் கண்டெஸ்ட் பண்ண போறாருன்னு சொன்னீங்க. பட்டியலினத்தவருக்கு இனி எந்த கட்சி முக்கியத்துவம் கொடுத்துருக்குது? அப்படி ஒருத்தர் கொடுத்துருக்காங்கன்னா அதிகமாக கொடுத்துருக்குது பாஜக தான். அதிகமான எம்பிக்கள் அந்த கட்சியில், அதிகம் போன அமைச்சரவையில் இந்திய வரலாற்றிலே அதிகமான பட்டியலினத்தவர் அமைச்சர்கள், இந்திய வரலாற்றில் அதிகமாக மிகவும் பிற்படுத்தப்பட்ட அமைச்சர்கள், இந்தியன் ஹிஸ்டரியிலேயே கிடையாது. அப்போ அவங்க தான் அவங்களுக்கு சொல்லுவீங்களா? நீங்கள் வாய் திறந்து சொல்லுவீங்களா பாஜக தான் உள்ளே அதிகமான எம்எல்ஏ எம்பி கொடுத்துருக்காங்கன்னு? இந்த ஒரு கேள்வி கேட்டுருங்க சார், அதுக்கு திருமாவளவன் அவர்கள் பதில் சொல்லுவாரா? பெரம்பலூரில் இருந்த ராஜாவை நீங்கள் எதுக்கு நீலகிரி அனுப்புனீங்க? தோழமை கட்சி தானே செஞ்சது, என்னைக்கா கேட்டிருக்கீங்களா? பெரம்பலூர் தானே அவர் ஊர், அவர் அங்கே நின்று ஜெயிச்சிருக்காருல்ல, அது பொது தொகுதியாக மாறிடுச்சு. பொது தொகுதியில் பட்டியலத்தவர் போட்டியிடக்கூடாதா? அப்போ பட்டியலத்தவர் தொகுதியில் பொது தொகுதி போட்டியிடும், பொது ஆள் போட்டியிட முடியாது. பட்டியலுக்கு ஒதுக்கினால பொது ஆளுக்கான போட்டியிடல பட்டியலத்தவர் போட்டியிட முடியும்ல? அப்போ பெரம்பலூர் பொது தொகுதி, அங்கே ஒரு பட்டியலத்தவர் எம்பி ராஜா. நீலகிரி பட்டியலத்தவர் தொகுதி, அங்கே ஒரு பழங்குடியினர், இன்னும் 2 பழங்குடியினர் கிடைப்பாங்கல்ல, 2 பட்டியலத்தவர் கிடைப்பாங்கல்ல, 2 எம்பி கிடைப்பாங்க. ஏன் மாற்றினீங்க? அப்போ பொது தொகுதியில் பழங்குடியினர் பட்டியலத்தில் போட்டியிடக்கூடாதுன்னு நினைச்சது எந்த கட்சி? அங்கே நீங்கள் என்ன தோழமை சூட்டுனீங்க? இப்போ கவலை மட்டும் பட்டு இருப்பீங்களா? இந்தியாவில் பட்டியலத்தவர் முதலமைச்சர் ஆக முடியாது. அப்போ நீங்கள் எது கட்சி நடத்துறீங்க? கட்சி நடத்துகிற பட்டியலத்தோடைய வாழ்க்கைக்கு தானே கட்சி நடத்துறீங்க, அவங்களுக்கு அதான குரல் கொடுக்குறீங்க. அப்போ நீங்கள் புலம்புனான்னு அர்த்தம்.
பாமக வந்து இந்த ஒரு விஷயத்தில் அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சில நிபந்தனைகளுடன் நாங்கள் அந்த கோரிக்கையை ஏற்க தயார், அந்த மாதிரி நாங்கள் செய்ய தயார் அப்படின்னு சொல்கிறாங்களே.
பாமக மாநிலம் முழுக்க வென்றெடுக்கக்கூடிய கட்சியே இல்லை. முதல்ல அவர்களுடைய செல்வாக்கு திண்டுக்கல் தாண்டி கிடையாது.
ம்.
நீங்கள் தூத்துக்குடியில் என்ன செய்வாங்க, திருநெல்வேலியில் என்ன செய்வாங்க, கன்னியாகுமரியில் என்ன செய்வாங்க, விருதுநகரில் என்ன செய்வாங்க, ராமநாதபுரத்தில் என்ன செய்வாங்க, தேனியில் என்ன செய்வாங்க?
அதெல்லாம் நமக்கு எல்லாரும் தெரிஞ்சது. அதனால் அவருடைய செல்வாக்கு வந்து மாநிலம் முழுக்க வைக்கான கிடையாது. அப்போ அவங்க முதலமைச்சராக பற்றி அவங்க எப்படி பேசுவாங்க? நாங்கள் ஆதரவு எப்படி பேசுவாங்க? அதில் என்ன கணக்கு இருக்குது எனக்கு அதில் தெரியும்.
இருந்தாலும் திமுக அதிமுகவினுடைய ஆதரவாளர்களோ இல்லை அதில் இருக்கக்கூடிய தலைவர்களோ பேசாத ஒரு கருத்தை பாமக ரொம்ப வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க இல்லையா?
பாமக எப்பயுமே சித்தாந்த ரீதியில் பட்டியலத்தோருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அம்பேத்கருக்கான சிலை வந்து அவங்களுடைய பயிலரங்கத்தில் ரொம்ப முன்னாடியே வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி நேரத்தில் ரொம்ப முன்னாடியே வச்சுருக்கிறாங்க. இதே திரு திருமாவளவன் கூட்டணியில் வச்சுக்கிட்டு தமிழ் கூட்டணியாக வச்சு அவங்க வந்து செயல்பட்டுருக்காங்க. திருமாவளவன் மேலே டாக்டர் ராமதாஸ் மரியாதை வச்சிருந்ததும், டாக்டர் ராமதாஸ் மேலே திரு திருமாவளவன் மரியாதை வச்சிருந்ததும் என்றைக்குமே நடந்துக்கிட்டு இருந்த விஷயம். அவங்க சித்தாந்த ரீதியாக கீழே வந்து இரண்டு சமூகங்களாக ரொம்ப பிளவுபட்டு கிடக்கிறாங்க. பட்டியலினத்தவர்களும் வன்னியர்களுக்கும் வந்து அங்கே ஒற்றுமையே கிடையாது. ஜாதி வந்து பெரிய பகையாக புகஞ்சிக்கிட்டு இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஐடியாலஜிக்கலாக பாமக பட்டியலினத்தவர்களை எப்பயுமே கோத்துட்டு தான் வந்திருக்கு. அவங்களுக்கு எம்பி சீட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பதவி கொடுக்குறதா இருக்கட்டும், அதெல்லாம் அவங்க எப்பயுமே செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. மத்திய அமைச்சர் பதவியை தலித் தலைமை கொடுத்ததா இருக்கட்டும், they were doing this in principle.
இப்போ எல்லா கட்சிகளுமே 2026 தேர்தலை நோக்கி தான் தங்களுடைய நடவடிக்கைகளை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. மக்கள்கிட்டையும் அதை தான் கொண்டு போயிட்டு இருக்காங்கன்ற பட்சத்தில் நாம் தமிழர் ஒரு பக்கம் இருக்காங்க, பாஜக கூட்டணி, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி தற்போது வரைக்கும் 4 முனையில் இருக்காங்க. இப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் புதுசாக உள்ள நுழைகிறாரு அப்படின்னா அதிமுகவினுடைய எண்ணமும் விஜய் அவர்களை தங்களுடைய கூட்டணிக்குள்ளே இணைச்சிக்கிட்டா ஓரளவு வெற்றி வாய்ப்பு சாத்தியத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறது இருக்கும். திமுக விஜய் அவர்களை எந்த அளவுக்கு சரி கட்டலாம் அப்படிங்கிறது இருக்கும். நாம் தமிழர் விஜய் கூடவே இணைவதற்கான வாய்ப்பும் இருக்கு கூட்டணியில. பாஜக விஜய் பக்கம் வருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இந்த சமயத்தில் விஜய் தான் அந்த இடத்துல வந்து வின்னிங் பர்சனாக இருக்காரோ இந்த கூட்டணி விஷயத்தை பொறுத்த வரைக்கும்?
டிமாண்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். வின்னிங் பர்சனை நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஜெயிச்சா தானே வின்னிங் பர்சன். அவருக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கான்னா ஆப்வியஸ், அவர் தான் புது பொண்ணு, அவர் தான் மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய புது ப்ராடக்ட். ஐஃபோன் வந்து புது வெர்ஷன் லான்ச் பண்ணுறாங்கன்னு எல்லாரும் அதை விரும்புவாங்க. நம்ம வாங்கிடணும், நம்ம வாங்கிடணும், ஒரு ஃபஸ்ட்டு ஃபோன் எனக்கு வந்துடணும், எல்லாரும் விரும்புவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த மாடல் வந்து ஃபெயிலியராக சக்ஸஸான்னு யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஆனால் அந்த மாடல் லான்ச் ஆகும்போது இருக்கக்கூடிய கியூரியாசிட்டி எல்லாருக்கும் இருக்கும். அதுதான் திரு விஜய் அவருக்கு. அவர் லான்ச் பண்ணுறாரு, அப்போ கியூரியாசிட்டி இருக்குது. ஆனால் அது வின்னிங் மாடலாக இல்லையாங்கிறது எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணாதான் தெரியும். இப்போயே நம்ம ஓப்பனிங்லேயே அந்த பிராண்டு அந்த வேல்யூ எல்லாம் பார்த்து நம்ம சூப்பர்னு நம்ம எதிர்பார்க்கலாம். நம்முடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தப்பு கிடையாது. ஆனால் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறது வந்தால் தானே, களத்தில் வந்தால் தானே பார்க்க முடியும்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
Taste Daily. Taste the Daily.
ANUJ tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.